பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு ராத்திரி சீமான் போயஸ் கார்டன் இல்லத்தில் ரஜினிகாந்தை சந்தித்ததாக ஃபஸ்ட்டு செய்தியெல்லாம் வந்துச்சு. முதல்ல அவங்க தம்பிங்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஏன்டா இப்படி பொய்யா பரப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க.
ம்.
காலையில் வெளியே கிளம்புன சீமான்கிட்ட மைக்கை நீட்டி கேட்டாங்க. புதிய தலைமுறையில் நல்ல விரிவான ஒரு பேட்டி மாரியே எடுத்துட்டாங்க. அன்பின் நிமித்தமான மரியாதையான சந்திப்பு தான். இப்படி இப்போ சந்திச்சிங்கன்னா கடந்த காலத்தில் அவரை மராத்தியர் அப்படி அப்படியான்னு திட்டிருக்கீங்க, சங்கின்லாம் திட்டிருக்கீங்க.
ம்.
இப்போ வந்து இப்படி சந்திச்சா ஐயப்பாடு வராதா அப்படின்னா ஐயப்பாடு வரணும்னு தான் சந்திச்சான்.
திடீர்னு நடிகர் ரஜினிகாந்தை சந்திக்க என்ன காரணம்?
சார், அப்போ நேற்று திட்டமிட்டு சந்தித்தோம். ஒன்றும் இல்லை, ஒரு அன்பின் நிமித்தமாக ஒரு மரியாதையான சந்திப்பு தான்.
கடந்த காலங்களில் வந்து அவர் அரசியல் முன்னெடுப்பு வரும்போதெல்லாம் நீங்கள் நிறைய கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. திடீர்னு வந்து இந்த சந்திப்பு நிகழும்போது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் ஒரு ஐயப்பாடு ஒன்று வர வர மாதிரி இருக்கு.
ஐயப்பாடு வருதா? அது வரணுங்கிறதா வரணுங்கிறதுக்காக தான் சந்தித்தோம்.
சீமான் இதை பண்ணுற அதே நேரத்தில் சீமானுடனே சுத்துகிற சாட்டை துரைமுருகன் சினிமாவில் காக்கை கழுகு என்று ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் போடுகிற சண்டையை ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வந்து கழுகும் புலியும் இருப்பது போன்ற ஒரு இமேஜை போட்டு அது ஒரு தனி கூட்டணி, இளைஞர்களை நீ எங்கிருந்து எடுத்துகிட்டு போறியா, முதியவர்களை நான் அங்கிருந்து எடுக்கிறேன் பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நூதனமான கூட்டணிக்கு பிளானை போட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
யார் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னா ரவீந்திரன் துரைசாமி.
ம்.
அவரும் பக்கத்திலே நிற்கிற மாதிரி வேற ஒரு ஃபோட்டோ இருக்கிறது. அரசியலில் வெற்றிடம் இன்னும் இருக்குது, சிஸ்டம் ராங்காக இருக்குன்னு ரஜினி சொன்னதை தான் நான் வந்து தமிழில் இங்கே அமைப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
எங்கள் ரெண்டு பேர்த்துடைய பார்வையும் அதிலெல்லாம் ஒன்று தான்.
ம். ம்.
நான் என்ன சொன்னேன்னா அவர் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார், அவருக்கு அரசியல் ஆசையெல்லாம் இருக்குது, ஆனால் இது வந்து ஏச்சும் பேச்சும் வாங்க வேண்டிய இடம், என்னை மாதிரி மானங்கெட்ட ஆளாக இருந்தால் தான் இங்கே நிற்க முடியும், உங்களுக்கு அது சரிப்பட்டு வராதுன்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது, உங்களுக்கு டவுட்டெல்லாம் வரணுங்கிறக்காக தான் நான் அதை சந்திச்சிருக்கேன்
இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம். அது இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியாக வராது. ஏன்னா இங்கே நிறைய ஏச்சு பேச்சுகள், அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும்.
அப்படின்னா அவன் ஒரு லைன் எடுத்துட்டான். ரவீந்திரன் துரைசாமியோ யாரோ சொல்லக்கூடிய அந்த இது இளைஞர்கள் நாம் தமிழரிலிருந்து பிச்சுக்கிட்டு போகிறாங்க, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா, இன்னைக்கு பாருங்க கூண்டோடு காலி கோவை வடக்கு மாவட்டம் அப்படின்னு.
வட கோவை வடக்கு மாவட்டம். ம்.
அருந்ததியர்களை பற்றி இவர் பேசுவதால் எங்களால் வந்து ஓட்டு கேட்டு போக முடியல, கட்சியுடைய வளர்ச்சி தடைபடுகிறது.
ம்.
என்னமோ கோயம்புத்தூரில் மட்டும்தான் வளர்ச்சி தடைபடுற மாதிரியும், தமிழ்நாடு முழுக்க இவங்க கிழிச்சு கேப்பையை நட்டிட்ட மாதிரியும் சீமானுக்கே சிரிப்பு வரும்.
ம். ம்.
ஏண்டா நான் பேசுறதுல ஓட்டு கம்மியாகுதுன்னு வேற சொல்றீங்களேடா அப்படின்னு. சங்கி சங்கின்னு பேசிட்டு அவர் கூடயே போய் நிற்கிறீர்களே அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா இவன் அரிஸ்டாட்டில் ஆரம்பிச்சு லெனின், நபி, காந்தி எல்லாருடைய கோச்சும் சொல்றான்.
லெனினு. ம்.
ஏய் திட்டுன ஆள் கூடயே போய் போட்டோ எடுத்திருக்கியே என்ன கதைன்னு கேட்டால் நீ எதுக்கு அவங்களே எல்லாம் கூட்டிட்டு வர்ற?
ம்.
நாலு கோட்ஸ், அஞ்சாவது ஒரு கோச் சொன்னா அது யார் சொன்னாங்கன்னு மறந்துட்டான். இவன் படிக்கிறதே என்னன்னா பொன்மொழிகள்.
படிச்சிருக்கு. அதான், அதான்.
வண்டியில வரும்போது ஏதாவது ஒரு பொன்மொழிகள் புத்தகத்தை எடுத்து நாளை மனப்பாடம் பண்ணிடுறது. எந்த கேள்வி கேட்டீங்கனாலும் அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம்னு அதெல்லாம் தேவையில்லை. எதையாவது ஒன்று அடிச்சு விட்டு போறது. ம் சங்கி என்றால் சக நண்பன்னு பொருள் இருக்கு தம்பி. சங் இருக்கான்.
எதுல எதுல இருக்கான்? ம்.
சங் பரிவாருங்கிறத வச்சு நீங்க சங்கின்னு சொல்றீங்க.
ம்.
சங்கினா சக நண்பன்னு பொருள். நீங்க அப்படியும் கூட எடுத்துக்கலாம்.
ம்.
திமுகவை திட்டினாலே சங்கின்னு பேர் வரும்னா நாங்கள் அந்த சங்கி என்பதை பெருமையோட மான தமிழ் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம். ம்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவார்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க.
அதாவது சங்கின்னு இப்போ நான் பண்ணக்கூடிய அடுத்து நான் போட போகிற ஸ்டெப்பில் உங்களை எல்லாம் சங்கின்னு காரி துப்ப போகிறாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் சங்கடப்படாதீங்கன்னு பசங்களை வந்து ட்ரெயின் பண்ணுறான்.
ட்ரெயின் பண்ணுறாப்புல. ம்.
சங்கி என்பது ஒன்றும் அவமானம் அல்ல.
ம்.
இதெல்லாம் எச் ராஜா சொல்லிட்டு இருந்தது.
ஆமாம்.
பிஜேபிக்காரர்கள் நான் ஒரு ப்ரௌடு சங்கி அப்படிம்பாங்க.
ம்.
சங் பரிவார் தானே சங்கி, ஆமாம் நான் சங்கி தான் சொல்லிக்குவாங்க.
ஆமாம்.
அதை வந்து இவர் வந்து தன்னுடைய தம்பிகளுக்கு நார்மலைஸ் பண்ணி வந்து சேர்ந்திருக்கான்.
வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காரு. ம்.
நாங்கள் சங்கிதான் என்பதை பெருமையாக சொல்லிக்குவோம் அப்படின்ட்டான். இல்லை, இத்தனை நாள் இல்லாமல் திடீரென்று ரஜினிகாந்தை பற்றி, ரஜினிகாந்துடைய பிறப்பின் அடிப்படையில் அவரை மராத்தியர், அவருக்கு இங்கு அரசியல் பேசுவதற்கே உரிமை கிடையாது என்ற லெவலில் பேசி கொண்டிருந்த சீமான் இன்றைக்கு ரஜினிகாந்த் ஃபோ கூட ஃபோட்டோ எடுத்து கையை கட்டி, வழக்கமாக யாரை பார்த்தாலும் மேடையில் என்னென்னமோ பேசுவான், ஆளை பார்த்தா பம்மிடுவான்.
ம். ம். பம்மீரு.
அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவையும் எடுத்து போடுறான். அதை சாட்டை துரைமுருகன் தன் அவருடைய ரசிகர்களை கவரும் விதமாக புலியும் கழுகும் கூட்டணின்னு போடுறானுங்க அப்படின்னா ரஜினி ஃபேன்ஸ் இப்போவே ரஜினியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இவனையெல்லாம் எதுக்கு நீங்கள் உள்ள விட்டீங்க அப்படின்னு அவனுக்கு கேள்வி வரும்ல. ஒரு நல்ல நாள் பொல்ல நாள்னா காம்பவுண்டுக்குள்ள ஸ்டூல் போட்டு ஏறி தான் நீங்கள் எங்களுக்கே டாட்டா காட்டுவீங்க.
நீ வழக்கம் எங்களே உள்ள விட மாட்ட. ம்.
இவன் உங்கள் குடும்பத்தை கிழிக்காத கிளி இல்லை.
ம்.
அதுவும் சாட்டை துரைமுருகன்லாம் வந்து ரஜினியுடைய மகள்கள் வரைக்கும்
ரஜினியோட பாட்டி வரைக்கும்
இழுத்து அவமானப்படுத்தக்கூடிய ஒரு ஆசாமி.
ம்.
இப்போ இவனை கூப்பிட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா எங்களுக்கு காண்டாகுதுன்னு அவங்க அவங்க திட்டுறதுலேயும் நியாயம் இருக்குது.
ம்.
இந்த மா இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஐடியா இவனுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ரஜினி இத்தனை நாள் திட்டிவிட்டு ரஜினி ஃபேன்ஸ் ஓட்ட வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறான்னா இவன் எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டா விஜயால பாதிக்கப்பட்டிருப்பான், உள்ளாயிருப்பான்.
ம். ஒரு மனசிதைவு நோய்க்கு உள்ளாகி இருக்காங்க. அது
நீங்கள்லாம் விமர்சிப்பீங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறேன், உங்களுக்கெல்லாம் ஐயப்பாடு வரணுங்கிறதுக்காக தான் இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி.
ம். ம். இதுவும் ஒரு அரசியல்.
ம் இதுவும் ஒரு அரசியல். நான் பேசினாலே அரசியல் தானே. அரசியல் இல்லாமல் என்ன இருக்குது?
ம்.
பல்வேறு அரசியல்களையும் பேசியிருக்கோம்.
ம். அப்பதான் இந்த கோட்ஸை சொன்னது.
ம் இன்னொன்று, இவனுக்கு இப்போ பிஜேபியோடு கனெக்ட் பண்ணக்கூடிய இவனுடைய தேவை. இப்போ வந்து இந்த கட்சிக்குள்ளிருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க, ஆள் ஆளுக்கு அத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த பக்கம் இருந்து அதை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு இன்னொரு புது கட்சி வந்துருச்சுன்னா இதை தடுப்பதற்கு இவனுக்கு பிஜேபியுடைய சப்போர்ட் தேவை.
ம்.
அந்த சப்போர்ட்டுக்கு இவன் முதல்ல பேசணும்னா பேசக்கூடிய ஆளான அண்ணாமலை ஊர்ல இல்லை. இப்போ யாரோ ஒருத்தர் எனக்கு தேவையானதை பண்ணி கொடுங்க அப்படின்னு இவன் கேட்பதற்கு டெல்லியோடு முயற்சி பண்றான்.
ம். அதான்.
அதுக்குத்தான் இவன் எலி ஏன் இவ்வளவு நியூடாக ஓடிக்கொண்டே இருக்கிறதுன்னா அதுதான் பார்க்க முடியுது. இந்த மாதிரி சேர்க்கக்கூடிய கல்ட்டை என்னவா வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
பொய்யை சொல்லி ஒரு தனிநபர் கல்ட்டாக உருவாக்கின ஒன்றை என்னவா வேணாலும் மாற்றிக்கலாம். பெரியாருக்கு மாலை போடுவதில் ஆரம்பித்த அந்த அரசியலை கரெக்டாக ஒரு சீசனில் எப்படி பெரியாரை திட்ட பழக்குனா அதுக்கும் ஜே சொன்னானுங்க.
ம்.
ஒரு சில நிர்வாகிகள் அதற்கு ஒப்புதல் இல்லாமல் வெளியே ஓடுறாங்களே தவிர அறிவே இல்லாமல் வந்த ஜோம்பி தம்பிகளுக்கு அதில் இவன் பேசுறதுல எதுலையுமே பிரச்சனை கிடையாது.
எது சொன்னாலும் வேதம் மாதிரி அவங்க வந்து பேசுறது.
இன்னைக்கு ரஜினியும் அதே மாதிரி சங்கிய நார்மல் என்ன ரஜினி இவங்கிட்ட வந்து சொன்னாரா நான் சங்கின்னு?
ம். ம்.
இவன் வெளியே வந்துட்டு ரஜினி ஆமா ரஜினி சங்கி தான், ஆனா சங்கிங்கிறது ஒன்றும் தப்பு இல்லையேன்னு பேசிட்டு இருக்கான். இதுக்கு அந்த ஆள் அவரு கூப்பிட்டு இவனை செருப்பு கொண்டு அடிக்கணும்.
பேசு.
நான் சொன்னேன் அவங்ககிட்ட சங்கின்னு.
அவரு மறுத்திருக்காரு ஏற்கனவே, நான் சங்கிலாம் கிடையாதுன்னு மறுத்திருக்காரு.
ஆ உங்க கட்சியிலேருந்து எல்லாரும் வெளியே போயிட்டே இருக்காங்களே அப்படின்னா போறவங்கெல்லாம் என் கட்சிக்காரங்கன்னா அவங்க அப்படி போகல, ஸ்லீப்பர் செல்லு நான் தான் ஒவ்வொரு கட்சிக்கும் அனுப்பி விட்டுட்டு இருக்கேன்.
ஸ்லீப்பர் செல். ம்.
அதை எப்படி த நாம தமிழரை உள்ள இருந்தே அழிச்சிங்களோ அது மாதிரி அந்த பிள்ளைய நான் கட்டினா என்ன நீ கட்டினா என்ன, மொத்தத்தில் அந்த குடும்பம் நாசமாக போகணுங்கிற மாதிரி நான் தான் ஸ்லீப்பர் செல்லாக அனுப்பி வைத்திருக்கிறேன்.
போற கட்சி. ம்.
இதையும் கேட்டுட்டு கைதட்டுறானுங்க. கூடுதலாக அவனுடைய அல்லக்கை களஞ்சியம் அவன் ஏதோ பேட்டி கொடுத்துருப்பான் போல் இருக்கு.
ம்.
எங்க என்ன பன் பங்களால இருக்கான் பங்களால இருக்கான்னு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? பங்களால இல்லாமல் வேற எங்கே இருக்கணும்?
ம்.
அவர் என்ன அவருக்காகவா பங்களால இருக்காரு?
ம்.
எங்கள் அண்ணன் யாரை கட்டியிருக்காரு? அவங்க எப்பேற்பட்ட ராயல் ஃபேமிலி. ஏ அந்த ஃபேமிலி கதையெல்லாம் இழுக்க ஏண்டா வாயை பிடுங்குறீங்கிற மாதிரி.
சீமான் வந்து ஒரு பெரிய இந்த வசதியான வாழ்க்கை வாழ்றார். வசதியான வாழ்க்கை சீமான் வாழ்றதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? சீமான் திருமணம் செய்திருக்கிற பெண் வந்து என்ன ரோட்டில் அப்படி போயிட்டு இருந்த ஒரு பொண்ணை கூட்டு கல்யாணம் பண்ணிட்டார் அவரு. எவ்வளவு பெரிய பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. அந்த பெண்ணு வந்து குடிசையில் உட்காந்துருக்குமா சீமான் மாதிரியே? என்ன பேச்சு பேசுறீங்க நீங்களாம்? பைத்தியக்காரங்களா? மூளை சுய சிந்தனை சுய மூளை இருந்துச்சுன்னா இதெல்லாம் சிந்திக்க மாட்டீங்க.
ராபின் மொயின்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது.
ரெண்டாவது அவங்க ரெண்டு வாரத்துக்குள்ளேயே யார் ஒரிஜினல்னு சண்டை போட்டு சந்திக்கலாம் வந்துச்சு.
ம்.
சரி அதை ஒரு பக்கம் விட்டுருவோம். இவர் சொல்லுகிற அவன் அவருங்க வந்து செல்வ சீமாட்டியாக வளர்ந்தவர்.
ம்.
இவர் பேரில் தான் சீமான்.
ம்.
அண்ணி வந்து நிஜமாவே சீமாட்டி. அது என்ன ம் சொல் களஞ்சியம்.
சொல்றது யாரும் களஞ்சியம். இவங்க பேரெல்லாம் பார்த்து.
அதனால் அவங்கள என்ன கட்டி கூட்டிகிட்டு வந்து குடிசையிலே வைக்க முடியும்?
ம்.
இல்லை இவன் படுத்துட்டு இருக்க மாதிரி பிளாட்ஃபாரத்தில் போய் படுத்துக்க முடியுமா?
ம்.
அவங்க எப்படி வளர்ந்தாங்களோ அவங்க சில்வர் ஸ்பூனு, அவங்க வளர்ந்த மாதிரியான ஒரு பங்களாவில் வச்சு தான் இது பண்ண முடியும். அதையெல்லாம் நீங்கள் வந்து அவங்க சொத்து இருக்குது, அந்த சொத்துல போய் அவர் இருக்கார். இன்றைக்கும் கூட அதே பங்களாவில் அவர் வந்து இந்த ரா நாடோடி மன்னன் ஒரு சரத்குமார் படம் இருக்கும், பெரிய ஷூ ஃபேக்ட்ரி ஓனர் ஆயிடுவார்.
ம்.
எடி மர்ஃபி இவங்கெல்லாம் அந்த படத்தில் அவருக்கு கஸ்டமராக இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஷூ ஃபேக்ட்ரி ஓனரான சரத்குமார் ரொம்ப கீழே இருந்து மேலே வந்தவர்.
அதனால் வந்து
அந்த பெட்ரூமுக்குள்ள அவர் பொண்ணுக்கு தெரியாது தான் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்றேன்னு. கீழே அது அதோட ரூம் கீழே இருக்கும், பொண்ணு மீனா தான். அதை கூப்பிட்டு வந்து காட்டி ஒரு சுவிட்ச் அமுத்துவார். நான் இந்த பெட்ரூம்ல சொகுசா இருக்கேன்னு தானே நீ நினைச்சிட்டு இருக்கேன்னு ஒரு சுவிட்ச் அமுத்துவார். ஃப்ரிட்ஜு கீழே போகும், அப்படியே ஒரு பானை மேலே வரும்.
அதான்.
கட்டில் கீழே போகும், அப்படியே ஒரு கைத்து கட்டில் மேலே வரும். நான் இந்த பங்களால கூட இப்படியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது மாதிரி சீமான் வந்து ஈசிஆர் பங்களால அப்படியே கைத்து கட்டில தான் படுக்கிறார்.
ம்.
மாயி மாதிரி கீழே உட்காந்து தான் சாப்பிடுவார்.
ம்.
அது மாதிரி கதையெல்லாம் இவன் காதுல ஏறி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் அவங்க கள ஆய்வு கூட்டம்னு மாவட்டம் மாவட்டமாக ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர் எல்லா முன்னாள் அமைச்சரையும் அனுப்பி விட்டுருக்காரு edappadi. போய் கள ஆய்வு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு.
மிதி வாங்கிட்டு வாங்க.
அந்த கள ஆய்வில் தான் திண்டுக்கல் சீனிவாசன் ரெண்டு நாளாக தமாஸ் பண்ணிட்டு இருக்காரு.
நீ என்ன பண்ற? காமெடி பண்ற.
ம்
நீ என்ன பண்ற? ஆக்ஷன் பிளாக் பண்ற அப்படின்னு சீன் சொல்லி
வேலுமணி திருநெல்வேலி பக்கம் எங்கேயோ போய் பண்ணியிருக்கார்.
ஆக்ஷன் பிளாக் அவருக்கு.
ட்ரைபாடை பிடுங்கி மாற்றி மாற்றி சாத்திக்கிறாங்க.
இவங்க சண்டை ரொம்ப இதாக இருக்கு, கேமராக்கு ஏதாவது ஆயிரும், கேமரா காட்டிட்டு அங்கிட்டு போயிடலான்னு கேமரா காட்டினா ட்ரைபேடை உருவிட்டாங்க. உருவி அதில் அடிச்சுக்கிறாங்க.
கீழே இருந்து ஒரு மீசை திட்டுறாரு. மேடையில் வேலுமணி நின்றுருக்காரு,
ம்.
மம்மேனியா திட்டுறாங்க.
வேலுமணியாவது அப்படிங்கிறாங்க.
வேலுமணிக்கு அவர் கொங்கு மண்டலத்தில் கேட்காத கெட்ட வார்த்தைகள்லாம் வருது. இது எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாம, ஏப்பா தம்பி நீ தானே முதல்ல எந்திரிச்ச, தயவு செஞ்சு உட்காருப்பா, சண்டை போடுறவங்களாம் மண்டபத்துல இருந்து வெளியே போங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து நாம போராட வேண்டியது கொரோனாவுடன் தானே தவிர நமக்குள்ளேயே அடிச்சுட்டு சாவக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவரு என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு.
ம். ம்.
அவங்க உச்சக்கட்ட கடுப்புல இருக்காங்க.
ஏய், நீ என்ன நீ என்ன நினைச்சு பதில் சொல்ற பேசுனதுக்கு? பகுதி செயலாளர் பதில் சொல்லுவேன்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல.
ஆரோக்கியமா தம்பி, ஆ, ஆ, மாவட்ட நீங்க அமைதியா உட்காருங்க. நீ உட்காரு, உட்காரு தம்பி, உட்கார், உட்காரு, நீ உட்கார், போய் உட்காரு போ. இது கட்டுப்பாடான இயக்கம். அது மட்டுமல்ல, இனி நடக்க போறது, நாம நடக்க போறதுக்கு பாத்துக்கலாம், சரியா?
என்ன பஞ்சாயத்துனே வெளியே வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி ஒரு கொள்கை பரப்பு அணியில் இருக்கிறாரு, அவர் வந்து சரியாக வேலை செய்யலைன்னு இன்னொருத்தரை சொல்லிட்டா அப்படி இப்படின்னு, நான் வேலை செய்யலைங்கிறத நீ எப்படிடா சொல்லுவேன்னு அப்படியா அப்படியான்னு. ஆக மொத்தத்தில் இது வந்து ஒரு இடத்துல நடந்தால் அந்த ஊரில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லலாம். இது இவர் இங்கே அடிதடி பிளாக் போட்டுட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து தொண்டர்களுக்கு மதிப்பு கொடுங்க, அவர்களை பேச விடுங்க அப்படின்னு, உங்களை பேச விட்டாதான் பேசுறீங்களேடா அப்படின்னு அவர் மனசுல நினைச்சிருப்பார். தொண்டர்களை பேச விடுங்கன்னு ஒருத்தர் வந்து திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னோன்னே அவையோரெல்லாம் ஓன்னு சவுண்டு சவுண்டு வந்தோன்னா திண்டுக்கல் சீனிவாசன் அப்படியே மெதுவாக லுக் விடுறாரு. ஓஹோ இதை சொன்னா கத்துவீங்களா அப்படின்னு.
ம்.
தொண்டர்களை பேச சொல்லுங்க, அப்பதான் மன உணர்வு தெரியும்.
அங்கேயும் இதே மாதிரி ஒரு அடிதடி. தமிழ்நாடு முழுக்க இவர்கள் கள ஆய்வுன்னு போன இடத்துல எல்லாம் இப்படியான கூத்து ரணகலமா மாறி இருக்கு.
ம் ரணகலமாக இருக்கு.
கும்பகோணத்துல அவர் போனது நேற்று ஏதோ பேசி வச்சாரு, சசிகலா வந்து அடுத்த முதல்வராக நாளான்னைக்கு பதவி ஏற்கிறா இருந்துச்சு, கரெக்டாக தீர்ப்பு வந்துச்சு, அப்பதான் நாங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் ஆண்டவன் ஏதோ சொல்ல வரான்.
ம் ம் கடவுள் இருக்கான்னு.
நம்ம அம்மா சசிகலா அம்மா அடுத்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நாளை மறுநாள் முதலமைச்சர் ஆக போறாங்கன்னு சொல்றாங்க. அங்க அடுத்த நாள் காலையில பார்த்தா நாலு வருஷம் ஜெயிலுன்னு வருது. நீங்க பாருங்க, கடவுள் யாருக்கு அருள் கொடுக்குறாருன்னு பாருங்க. தெய்வம் இருக்கிறத அன்னைக்கு காமிச்சிச்சு.
ஆண்டவன் இன்னொன்று சொல்ல வந்தேன், என்ன தெரியுமா? ஜெயலலிதாவுடைய சொத்து வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கினுடைய தீர்ப்பை எழுதிவிட்டு தேதியை குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறாங்க.
ம் ம்
அன்னைக்கு நைட்டு ஜெயலலிதா கீழே விழுகுது.
ம்
இப்போ இதில் ஆண்டவன் என்ன சொல்ல வரான்? இது இதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு புரியுதா? ஜெயலலிதாவுக்கு தீர்ப்பு எழுதிட்டாங்க, ஃபைனல் தீர்ப்பு எழுதி முடிச்சாச்சு. தீர்ப்புக்கு தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ என்ன எழுதியிருக்காங்கன்னு இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு இந்த அம்மா வந்து மயக்கம் போடுது.
எக்ஸ்ட்ரா ரெண்டு ரசகுல்லாவை போட்டுருச்சு. ம்
ம் இதான் மேட்டர்.
அம்மாவின் பணத்தை வைத்து சசிகலா தினகரன் குடும்பத்தில் மட்டும் ஆயிரம் பேருக்கு மேல் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
ஆயிரம் பேருக்கு கோடி கோடீஸ்வரன் ஆகணும்னா அப்போ உங்க அம்மா எத்தனையை தான் அடிச்சு வச்சது?
ம் எத்தனை ஆயிரம் கோடி வச்சுருந்துருக்கணும்
சசிகலா உதயா போனவர்கள், திரு தினகரன் அவர்கள், அவங்க வீட்டில் இருந்த அத்தனை பேரும் அவங்க ஒரு ஆயிரம் குடும்பம் இன்னைக்கு கோடி சொன்னாங்க. அந்த பணத்தை வச்சுட்டு நாங்க தான் ஆட்சி பிடிப்போம். எந்த ஆட்சி காரைக்குடியெல்லாம் போய் பிடிக்க முடியும்? அங்கதான் ஆட்சி இருக்காங்க. நம்ம ஊர்ல வட்டி கடை நிறைய இருக்குது, அங்கெல்லாம் போய் பிடிக்க முடியும்.
நக்கீரன் கோபால் ஒரு தடவை சொன்னாரு, நாலு லட்சம் கோடி இந்த அம்மா அடிச்சு வச்சிருந்த காசு இவங்க வைரமா வச்சிருந்ததம்மா.
காசு. என்னடா எலான் மஸ்க்கு சொத்து கணக்காக சொல்றீங்க? அவனாவது ராக்கெட் விட்டு சம்பாதிக்கிறான்.
இந்த அம்மா உழைச்சு உழைச்சு சம்பாதிச்சதுல எத்தனை வருட உழைப்பு.
ம் அது உண்மைதான்.
அப்போ வைரத்தை கொண்டு போய் ஒரு மார்க்கெட்ல இறக்கி மார்க்கெட்டே ஜாம் ஆச்சு.
ஜாம் ஆயிடுச்சு.
வைர விலையே நாக்பூர்ல வீழ்ச்சி
ஃப்ளட்டடு, டைமண்ட் மார்க்கெட் ஃப்ளட்டடுன்ட்டாங்க.
அந்த அளவுக்கு. இப்ப அதை வந்து ஓப்பனா சொல்றாரு. இவ்வளவு வெளிப்படையா வேற யாராவது சொல்ல முடியுமா? வேற ஏதாவது கட்சியில இத்தனாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க, அந்த காசையெல்லாம் யாரோ அடிச்சுட்டாங்க, எங்க அம்மா சம்பாதிச்ச காசெல்லாம் சொன்னா எத்தனை டிபேட் நடக்கும்?
ம் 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 நடக்கும்.
ஏடிஎம்கேல ஜெயலலிதா கொள்ளையடிச்ச காசெல்லாம் இன்னொரு குடும்பம் திருடிட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னா உங்க அம்மா எப்ப கொள்ளையடிச்சது, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறேன்னு எவனுமே பேச காணும்.
திருடி போயிடுச்சு. ம்
நீங்க அந்த கட்சியுடைய கல்யாண சுந்தரத்திட்ட கேட்டால் அவர் வந்து மற்றவங்கள சொல்லியிருப்பாரு, பழைய கதை ஏதாவது சொல்லியிருப்பாரு, இப்போ நடக்கிறத பேசியிருக்க மாட்டார்.
ம்
இவ்வளவுதான்
நீயே போ, ரெண்டு வருஷம் முன்னாடி தான் கட்சிக்கு போன, நீ பழைய கட்சி கதையை பற்றி நீ எப்படி பேச போச்சு?
இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அவங்க ஏடிஎம்கேல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தலைமையிலிருந்து புரட்சி தலைவர் அவர்களிடம் ஜானகி அம்மையார் அதிகம் கற்றுக்கொண்டது தாய்மை பாசமா தலைமை பண்பா?
ம் ம்
பட்டிமன்றம் வி என் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு விழா சிறப்பு பட்டிமன்றம், ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி கல்யாண மண்டபம், வானகரம்.
ஓ ம்.
வழக்கமாக ஏடிஎம்கேவுடைய எல்லா இதுவும் நடக்கக்கூடிய இடத்துல
அந்த ஓபிஎஸ் தண்ணி பாட்டில் விட்டு அடிச்சாங்களே அதே இடம் தான்.
அங்கே வந்து பட்டிமன்றம், எடப்பாடியார் அழைக்கிறார் வாரீர் அப்படின்னு இப்படி குத்துவெட்டு நடந்துட்டு இருக்குது தமிழ்நாடு முழுக்க.
ம். ம்.
இவங்க எம்ஜிஆரிடம் ஜானகி அம்மையார் கற்றுக்கொண்டது தாய்மை பாசமா தலைமை பண்பா அப்படின்னு. எனக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது. அந்த அவங்க ரெண்டு பேரும் ஜெய ஜானகி அணியா பிரிஞ்சிருந்தப்போ இவங்க கட்சிக்கு பத்திரிக்கை வைக்கிறதே ஒரு அழகான சமாச்சாரம்.
ம்.
எம்ஜிஆர் வந்து அண்ணான்னு ஒரு பத்திரிக்கை வைக்கிறாரு.
ஆமாம்.
இவங்க குறுக்கோளை ஓட்டி பிரிச்சதுக்கு பிறகு இந்த அம்மா நமது எம்ஜிஆர்னு ஒன்று ஆரம்பிச்சுக்குது.
ம்.
அந்த அம்மாவை முடிச்சு விட்டு குறுக்கோளை ஓட்டின பிறகு இப்போ நமது அம்மான்னு இவங்க இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இவங்க வச்சிருக்காங்க.
இப்படி இப்படியாக கிளை விட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அந்த அண்ணா பத்திரிகை வரும், கண்டிப்பா வரும்.
அடுத்து நமது எடப்பாடியார்னு ஒன்று வரும்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நமது எடப்பாடியார் வரும்.
ஆனால் அந்த அண்ணா பத்திரிகைகளுக்கு அப்புறம் வந்து என்னென்ன திட்டிக்கிட்டாங்க அதில்.
அதான் அண்ணா பத்திரிகையில அது வந்து அந்த அம்மா ஜானகி அம்மையார் கையில் இருந்துச்சு. அதை அதனுடைய தலைப்புச் செய்திகள்லாம் எடுத்து படிச்சோம்னாலே எம்ஜிஆரிடம் அவர்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள்?
சீமானுடைய மாமனாருக்கு காளிமுத்து பேசிய பேச்செல்லாம் அதில் இருக்கும். ஜானகி அம்மையாரை பார்த்தால் கும்பிட தோணுகிறது அப்படி அதானே, சிலரை பார்த்தால் அவன் இந்த அம்மாவை பார்த்தா கும்பிட தோணுது, அந்த அம்மாவை பார்த்தா கூப்பிட தோணுதுன்னு சொல்லி பேசினார் இந்த ஆள்.
ம் வாசனை சென்ட்டு, குதிகால் செருப்பு, ஹீல்ஸு, ஹை ஹீல் செருப்புடன் நமது இதய தெய்வம் அமரரான நாளில் ஜெயலலிதா அடித்த லூட்டி.
ம். ம். ம்.
எளவுக்கு ஹை ஹீல்ஸும் சென்ட்டையும் போட்டு வந்து உட்காருறியா, அப்ப தள்ளி விடாம நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கே பி ராமலிங்கம் இப்ப எங்க BJP ல இருக்காரா, அவர் வந்து ஏக்கம், வேதனை, ஜெயலலிதா குண்டர்கள் பயங்கர வெளியாட்டம்.
ம். ஆமாம்.
அது அதுலெல்லாம் இவங்களுக்கு கொடுக்குற பட்ட பேரே வந்து ஓடுகாலி, அடங்கா பிடாரி ஓடுகாலி, புரட்சி மலர்கள்னு ஒரு க கட்டுறதுக்கு எழுதிட்டு இருந்தாரு சீமான் மாமனார் காளிமுத்து.
ம். ஆமாம்.
அவர்லாம் வந்து மானாங்கண்ணியா கிழிச்சு விடுவார். அன்னை ஜானகியை விமர்சித்த பிறகு ஜெயலலிதாவின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தப்பட வேண்டாமா, ஜெயலலிதா எப்படிப்பட்டவர் என்பது தெரிய வேண்டாமா, உன் சுயரூபம் தெரிய வேண்டாமா, அப்படியா அப்படியான்னு கிழிச்சி கையில் பணம் இருக்கிறது என்கிற காரணத்துக்காக பத்திரிகைகள் உனக்கு துணை புரிகின்றன, அதுக்காக தமிழ்நாட்டு அரசியலை நீ ஏலம் எடுத்து விடுவதா?
ம். அன்னைக்கு இவங்க வந்து ஊடக ஊடக பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
அப்புறம் ரிவால்வரோட நீ சட்டசபைக்கு வந்தையா இல்லையா ஜெயலலிதாவை?
ம். ஜெயலலிதாவை. ம்.
நடுவுல பாக்கியராஜ் காரி காரி துப்புறது, சிவாஜி வந்து லெப்ட்ல தூக்கி தூக்கி மிதிக்கிறது, இதெல்லாம் வந்து அண்ணாலதான் வரும்.
ஆமாம். ம். அதான் அண்ணா வந்து அப்போ வந்து சிவாஜி கூட்டணி வேறு அவங்களோட.
ம் ஜெயலலிதாவின் ஆளான கோடீஸ்வர சேட்டு கழக எம்எல்ஏக்களை கடத்தினார். இந்த சேட்டு யாரு தெரியுமா? இப்ப எடப்பாடி பஞ்சாயத்தான ஒருத்தர் அடிச்சு விட்டாங்கல்ல, குண்டா ஒருத்தர் இருப்பாரு.
அடிச்சு மனு கட்டினார் வந்து அடி அடிய அடியை போட்டு அனுப்புனாங்க.
அவர் அப்ப இருந்தே இதய தெய்வத்தின் பெயரால் மோசடி செய்யும் அடங்காப்பிடாரி கும்பலின் முகமூடி கிழிகிறது.
ம்.
அது அந்த அம்மாவுடைய நூற்றாண்டுனா இதையெல்லாம் தான் எடுத்து பட்டியல் போட்டு அண்ணா பத்திரிகையில் ஜெயலலிதாவை பற்றி இவர்கள் அடித்த வளர்மதி வளர்மதி பேச்சுக்கெல்லாம் சூடுன்னு வைப்பாங்க.
ம். ஆமாம்.
ஜெயலலிதா அடங்காப்பிடாரி ஜெயலலிதாவுக்கு வளர்மதி சூடு, அன்னை சத்தியவாணி முத்து சூடு.
சூடு. ம்.
என்னடா சிகரெட் இல்லையா சூடு?
பெண்கள் பெண்கள் திட்டுனா அதுக்கு பேர் சூடு.
சூடு.
நள்ளிரவில் அடங்கா பிடாரியை தேடி போன யோக்கியர் யார்?
ம்.
ராசாராம் தில்லுமுள்ளுக்கு டாக்டர் ராமலிங்கம் சூடு.
சூடு.
ஓடுகாலி உதவாக்கரைகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை.
ம்.
அனுதாபம் பெற அடங்கா பிடாரிகள் கும்பல் முயற்சி.
ம்.
ஒவ்வொரு டைட்டிலுமே வந்து இன்னைக்கு படமே எடுக்கலாம் அந்த மாதிரி. எச்சில் இரவுக்கு இத்தனை வாய் நீளமா?
ஆமா.
டிஎம்கேல இருந்தெல்லாம் கூட இவ்வளவு கொடூரமா போட்டு வெளுத்துட்டது. அவங்க ஏன் எதுல ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னா, பிரதமர் ராஜீவை ஏமாற்றிய அடங்காப்பிடாரி ஜெயலலிதா இந்த ரேஞ்சுக்கெல்லாம் அவங்க ஏங்க போறாங்கன்னா, உடன்கட்டை ஏறுவேன்னு ஒன்று சொல்லிருச்சு. அப்போ வந்து ஜனநாயக அரசு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இல்லாத வழக்கத்தை மீண்டும் ஏன் உருவாக்கிறாய்ன்னு அவங்க ஊர்வலம் போனாங்க. ஒரு வாரம் கழிச்சுதான் வந்து உண்மை புரிஞ்சிருக்கு. ஆமா, நம்ம நம்ம தலைவரை புதைச்சமே, புதைச்ச மனுஷன் கூட எப்படி உடன்கட்டை ஏறுறது, மெயின் பாயிண்டே மறந்துட்டோமேன்னு அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் அமரரானதும் அவரை புதைக்கத்தானே செய்தோம், இந்த அம்மா என்ன போய் உடன்கட்டை ஏறுறேன்னு சொல்லுது, எப்படி புதைச்சவங்க கிட்ட புதைச்சவர் கூட உடன்கட்டை ஏற்ற முடியும், உடன்குழி தான் இறக்க முடியும்.
ம். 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 இல்ல அதுக்கு தான் போயிருக்கு. அதுக்குள்ளேயே அந்த பீரங்கி வண்டியிலேருந்து அடிச்சு இறக்கி விட்டாங்க.
ஜெயலலிதாவுக்கு செலவு செய்யும் மைனர் சேட்டு. ஜெயலலிதாவுக்காக வடநாட்டு சேட்டு சாந்திலால் மேத்தா என்பவர் செலவு செய்கிறார்.
ம்.
ஜெயலலிதா தற்போது டெல்லி சென்ற போது வழக்கமாக தங்கும் தமிழ்நாடு ஹவுஸில் தங்கவில்லை.
ம்.
மைனர் சேட்டு ஒருவருக்கு போன் செய்து ஆடம்பர ஓட்டலாம் அசோகாவில் ரூம் போட சொன்னாராம் ஜெயலலிதா. அதன்படி அசோகாவில் ரூம் போட்டு தங்கியிருக்கிறார்கள். ஜெயலலிதாவுக்காக அங்கே பிரத்யேகமாக இறக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருந்த போர்டு கார் தயாராக இருந்தது. போர்டு காரில் ஜிலு ஜிலு பயணம் நடத்தியதெல்லாம் இப்ப எம்ஜிஆர் செத்த பிறகு. ஜெயலலிதா இருந்தபோது டெல்லியில் குளிரே அதிகமாக இருந்தது. குளிர் அதிகமாக இருக்கிறதே என்று ஜெயலலிதா சொன்னதும் அவரது கூட்டாளிகள் அவருக்கு ஒரு காஷ்மீர் சால்வையை வாங்கி வேறு கொடுத்தனர். அந்த சால்வையும் போர்த்தி கொண்டு ஜெயலலிதா கருப்பு கண்ணாடி அமைந்தபடி காரின் கருப்பு கண்ணாடியை தூக்கிவிட்டு கொண்டு அரசியல் ஆலோசனை நடத்தியபடி சென்று கொண்டிருக்கிறார்.
ம்.
உடனே ரத்தத்தின் ரத்தங்களே இவளுக்கு உங்கள் ஓட்டு இத்தனையும் சொல்லிட்டு
இதை சொல்லும் போதே அவனு படிக்கிறவனுக்கு அங்க போகணும் போல தோணுது.
கடைசியில அப்படிதாங்க ஆயிப்போச்சு. இவங்க வர்ணிக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு சில பேர் இருப்பாங்க, எங்க வேலைக்கு சேர்றதுன்னு கேட்பாங்க.
மூடை ஏத்தி விட்டு அனுப்பி விட்டாங்க.
நீ இங்க வேலைக்கு சேராத, அங்க ஆண்கள்லாம் ரொம்ப மோசமா இருக்கிறார்கள், இப்போ உனக்கு அங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா சரிங்கண்ணா அப்படின்ட்டு அங்கேயே வேலைக்கு போங்க.
பாதுகாப்பு கிடையாது. ம்.
ஏன்னா உனக்கு வேலை அங்கதானே நடக்கும்,
அங்க thanks for the information.
Information அப்படின்னு. அது மாதிரி நடந்திருக்கு கடைசியில அதிமுகல. இனியும் மானங்கெட்ட வாழ்வு ஏன்? யாராவது ஒரு முறை திருமணம் செய்து கொண்டு ஒழுங்காக குடும்பம் நடத்தும் வழியை பார். சத்தியவான்
ஜெயலலிதாவுக்கு ஒரு புருஷனை கட்டி ஒழுங்கா இருக்க.
ஜெயலலிதா ஒழுங்கா இருக்கப்பார் அப்படின்னு. ஓடுங்கள் ஓலிகாளிகளே ஓடுங்கள், இது ஒரு டைட்டிலுங்க.
ம்.
புரட்ட போ பக்கத்துக்கு பக்கம் பரபரப்புங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆனா அந்த பத்திரிகையினுடைய தலைப்பு அண்ணா.
ம்
அவர் இருந்திருந்தாருன்னா உண்மையாலுமே எவ்வளோ நொந்திருப்பாரு.
இத்தனை கூத்தையும் அடித்து விட்டு இன்றைக்கு வந்து கோடு கிழித்தது ராமனா லட்சுமணனா? ஜெயலலிதாவுக்கு பாக்கியராஜ் கேள்வி.
ம்
பாக்கியராஜ் சைடுல வந்து மொரட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு.
அவர் கலை உலக வாரிசு இல்லை எம்ஜிஆருக்கு, அதனால.
ம் நம்ம ஆசிரியர் வேற, ஜெயலலிதா கும்பலின் இருட்டு பணி, வீரமணி அம்பலப்படுத்திய அறிக்கை, இதை தூக்கி அண்ணால போட்டு விட்டுருக்காங்க.
ம்
யார் யாரெல்லாம் ஜெயலலிதாவை போட்டு மொத்துறாங்களோ அதை அப்படியே தொகுத்து கொண்டு வந்து அண்ணா பத்திரிகையில போட்டு விட்டுறது.
அண்ணா பத்திரிக்கையில.
ஜெயாவை விரட்டிய ராஜீவ், படிக்கிறவன் என்ன நினைப்பான்?
ம்
அந்த டைம்ல எல்லாம் அது ஒரு பெரிய பொருளியா ஓடிக்கொண்டிருந்தது.
ஆமா ஆமா, லெட்டரெல்லாம் இவரு இவரு வெளியிட்டாரு, முரசொலியில் இங்க ஒருத்தர் வெளியிட்டாரு.
காந்தி வளர்த்த காங்கிரஸ் கவர்ச்சி நடிகையிடம் கைகட்டி சேவை புரிகிறது. இது வந்து இந்த ரைமிங் எல்லாம் வந்து வலம்புரிஜான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ல போட்டு வெளுத்து விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில அதே காலில் போய் விழ வச்சதுதான் அதிமுகவுடைய.
விழுந்தாங்க. முக்கியமாக இந்த பத்திரிகையோட வேலை. ம் காஷ்மீர் சால்வை போத்து கருப்பு கண்ணாடி போட்டுக்கொண்டு ஏற்றிய காரில் போர்டு இறக்குமதி செய்யப்பட்ட காரில் ஒருத்தர் அம்மா போகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க அப்படின்னு இவங்களே இந்த பக்கம் இந்த அம்மா ஜானகி அம்மா மைக்கு முன்னாடி நின்னோடனே ஊர் ஊர்னு அழுங்க ஒரு கால் மணி நேரம், அதுலேயே பாதி கூட்டம் கலைஞ்சிரும்.
இப்படியாக அதிமுகவுடைய இன்னொரு நூற்றாண்டு விழா சிறப்பாக முடிந்தேறி இருக்கிறது.
நடந்துகிட்டு இருக்கு. இல்லை, கள ஆய்வு வந்து முதல்வர் போகிறாரு, துணை முதல்வர் போகிறாரு, மாவட்டந்தோறும் பணிகள் வளர்ச்சி பணிகள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும்னா இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க பாருங்க. இவங்க ஐக்கியூ லெவல் அதிமுகவோட. உடனே edapadi வந்து நீங்கள் எதுக்கு சும்மா இருக்கீங்க, அவங்க சிஎம்லாம் போகிறாங்க, இல்லைங்க அவங்க இவரெலாம் அந்த டெப்டி சிஎம்லாம் போகிறாரு, அது மாதிரி நீங்களும் கள ஆய்வுக்கு போங்க அப்படின்னு.
ம் ம்
ஏற்கனவே ரணக்களமாக இருக்குது ஏரியா, அதான் ஏரியாக்குள்ள அவங்களை அனுப்பி விட்டு அங்கே வந்து கலவரமாக்கி விட்டு இது ஒரு கள ஆய்வு உங்களுக்கு.
சுமந்த் ராமன் தான்.
ம்
நீங்க அடிச்சிட்டு இருக்க வீடியோ எல்லாம் மீடியால வருது. இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு அதை நெகட்டிவா பார்க்காதீங்க.
ம்
அடிச்சுக்கிற அளவுக்கு அந்த கட்சி ஆக்டிவா இருக்கா இல்லையா?
ஃபயராக இருக்காங்கல்ல. ம்
அவங்க வந்து ஏதோ வந்து worth fighting for the party, இந்த பார்ட்டிக்காக சண்டை போடுறதுல ஒர்த் இருக்குன்னு நினைச்சதுனால தான் அவனுங்க அடிச்சுக்கிறானுங்க.
ம் ம் பாருங்க.
அப்படி அதை பாசிட்டிவா பாருங்க அப்படின்னு நடுவுல தூக்கி இறக்கி விட்டுறணும். ட்ரைபாடை விட இவன் சின்னதா இருப்பான், நல்லா தூக்கி மண்டை மண்டையா சாத்தலாம். பெரம்பு குச்சி மாதிரி இருந்துட்டு அவன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது மீடியா நியூஸ் வருது. இதை அதிர்ச்சியான விஷயமா பார்க்காதீங்க, கொஞ்சம் ஆனந்தமா பாருங்கன்னு இவன் கருத்து சொல்றான்னா இவனுக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கணும்.
இது இதில் இதில் ஒரு பாசிட்டிவாக பாருங்க. அதான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.